எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம ரொம்ப சுவையான dhaba style rajma masala curry பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து தக்காளி விழுதாக அரைச்சிக்கலாம். ஸோ இதுக்கு நான் வந்து நாலு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். ஸோ தக்காளி பியூரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை மாற்றிடலாம். ஓ ஏப்ரலில் கரையா ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel உள்ளே, தக்காளி கரை வெளியே. இப்போ அடுத்து நம்ம ராஜ்மாவை வேக வைக்கணும். இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் கப் அளவுக்கு ராஜ்மாவை எடுத்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து குக்கருக்கு மாற்றிடலாம். ஸோ இதுக்கு நான் ஒரு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றின பிறகு ஸ்டோவ் ஆன் பண்ணிடுறேன். அடுத்து இதில் நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் ஹோல் ஸ்பைசஸ், பிரியாணி இலை, பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, இதோட ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடிடலாம். ஸோ ராஜ்மாவோட இதெல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரிங் கிடைக்கும். குக்கரை மூடிட்டு ஃப்ளேம் மீடியமில் வச்சு ஒரு நாலு விசிலுக்கு நம்ம ராஜ்மாவை வேக வச்சுக்கலாம். ஸோ நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம திறந்து பார்த்துடலாம். ராஜ்மா ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம அடுத்தது வந்து ராஜ்மா மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுத்தது அகலமான ஒரு பேனில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். பேன் நல்லா சூடாக இருக்குது. இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் உடச்சி சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக ரோஸ்ட் ஆன பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ ஒரு வாட்டி இதை லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அடுத்து இதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் கிரேட்டரில் நல்லா துருவி இதில் சேர்க்குறேன். ஸோ நான் வந்து வெங்காயத்தை கிரேட் பண்ணி சேர்க்குறேன். பட் உங்களுக்கு இது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ந நல்ல பொடியாக நறுக்கி கூட இதை சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்ல ஒரு பொன்னிறமாக வரணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா தூள் எல்லாமே சேர்த்துடலாம். இப்போ அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள். ஸோ எல்லாத்தையும் போட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ ஃப்ளேம் லோவில் வச்சு இந்த தூளெல்லாம் சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அரைச்ச தக்காளி விழுதை சேர்த்துடலாம்.
ஸோ தக்காளி விழுது சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடுத்து இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். பத்து நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி பச்சை வாசனைலாம் போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச ராஜ்மாவை இதில் சேர்த்துடலாம். ஸோ வேக வச்ச ராஜ்மாவை அந்த தண்ணியோட சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணணும். இப்போ அடுத்து இதில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன். ஸோ ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. பேனை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். ஸோ பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ராஜ்மா மசாலா எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். ராஜ்மா மசாலா ரொம்ப அருமையாக இருக்குது. எண்ணெல்லாம் பிரிஞ்சு கலர் பாருங்கள், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. இப்போ ஃபைனல் டச்சஸ் நம்ம வந்து இதில் கொஞ்சம் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தியை நல்லா அப்படி க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் நறுக்கின கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பேனை இறக்கிடலாம். ஸோ நம்ம டாபா ஸ்டைல் ராஜ்மா மசாலா பண்ணுறதுனால ஃபைனலாக சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நம்ம தாளிச்சிட்டு ராஜ்மா மசாலாவில் சேர்க்க போகிறோம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடான பிறகு இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், நல்ல நீல வாக்கில் நறுக்கின இஞ்சி, ஃபைனலாக ரெண்டு பச்சை மிளகாயை கீறி சேர்க்குறேன். ஃப்ளேம் லோலியே வச்சு லைட்டாக இதை நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு வாட்டி இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ இந்த தாளிப்பு, அதாவது இந்த தட்காவை நம்ம ராஜ்மா மசாலாவில் சேர்த்துடலாம். ஸோ தாளிப்பு சேர்த்துட்டு ஜஸ்ட் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தாபா ஸ்டைல் ராஜ்மா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து இதை டேஸ்ட் பண்ண போகிறேன். மறுபடியும் கரையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Surf Excel உள்ளே, ராஜ்மா மசாலா கரை வெளியே. சூடான சுவையான டாபா ஸ்டைல் ராஜ்மா மசாலா தயாராகிடுச்சு. என்னோட ஃப்ரெஷ் க்ளீன் கரை இல்லாத ஏப்ரனும் அடுத்த ரெசிபிக்கு புதுசாக தயாராகிடுச்சு. Surf Excel உள்ளே, சாப்பாடு கரை வெளியே.